வெற்றி தொடர் வெற்றி பெற்றால்தான் முதலமைச்சர் பார்ப்பீர்கள்.
என்ன கேப்டன் வாங்க, ரெண்டு டீம் கேப்டன் வாங்கண்ணே. ரெண்டு டீம் கேப்டன் வாங்கண்ணே.
அண்ணா அண்ணா இங்கிட்டு வாங்கண்ணா அண்ணா.
Toss win by Joy service service
இப்போ ஃபோன் கொடுமா, எடுத்துறேன் வா. இரு இரு, என்ன எடுத்துக்கலாம்.
கண்ணு வந்து கொஞ்சம்
அண்ணா ஒரு ஃபோட்டோ எடுக்கணுமா? போ மணிலுமா.
கல்லூரி அணியினரும் விளையாட உள்ளார்கள். இரு அணிகளையும் அறிமுகம் சென்று போட்டிகளை துவங்கி வைக்க நமது அமைச்சர் பெருமக்கள் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
பின்னாடி வந்து இறங்க சொல்லுங்க. பேக் வச்சுக்கிட்டு
ஜெயராம் காலேஜ் வாங்கண்ணே.
ஜெயராம் அறிவியல் கலைக்கல்லூரி, அரசு கலைக்கல்லூரி கரூர்.
அபிஷியல் முன்னாடி வாப்பா, முன்னாடி வாப்பா. பேரு எந்த ஸ்கூல் சொல்லிக்கோங்க.
கரூர் மாவட்ட
இங்கே ஜெயராம் காலேஜ் இங்கே வாங்கண்ணே.
அதனைத் தொடர்ந்து பெண்களுக்கான கல்வி
கேப்டன் யாரு? அம்மா கேப்டன் வாங்கண்ணே. ரெண்டு டீம் கேப்டன் வாங்க.
கேப்டன் ஆமா,
ஜெயராம் காலேஜ் கேப்டன் வாங்கண்ணே.
கேப்டன்
சார் கொஞ்சம் நவுந்துக்கோங்க. ரெண்டு பேரும் கை
கை கொடுக்கணும். யார் மாட்டா? யாரு கேக்குறா?
சார் சார் கொஞ்சம் சைடு சைடு சைடு.
மேலே போனது கேட்கணும். Style toss win by Jayaram size service side வாங்கி. ஓகேவா? உள்ள பிளேயர் மேலே மேலே கை மேலே இரு.
அடுத்த நிகழ்வாக
கண்ணு பின்னாடி வந்து மத்த பின்னாடி போயிருக்கனே. பிளேயர் மட்டும் உள்ள வாங்கண்ணே.
பதினேழு வயதுக்குட்பட்ட மாணவியர்களுக்கான தைவாங்கோ போட்டிகளை துவங்கி துவக்கி வருவார்கள்.
பிளேயர் உள்ள வாங்க. மத்தவங்க நவுந்துக்கண்ணே.
அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம்.
கண்ணு மத்த பின்னாடி வா, மத்தவங்க பின்னாடி வந்துரு.
பல்வேறு மாணவியர்கள் எறிகணை போட்டிகளை தற்சமயம்
இப்படி வா, இங்கிட்டு வா. கொஞ்சம் கொஞ்சம்
கரூர் மண்ணில் விளையாட்டுக்கென தன்னுடைய நேரங்களை ஒதுக்கி மாணவர்களுக்கு
கண்ணு பால் போடு, இன்னொரு
இரு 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 இரு.
பல்வேறு
பால் பால் போட்டு முடியட்டும், பால் போட்டு முடியட்டும்.
பல விளையாட்டுகளை மாணவர்களை உற்சாகப்படுத்தி அனைத்து அவர்களுக்கு
செல்ஃபி எடுத்துக்கோ.
இங்க பாக்கலாங்கம்மா.
நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சார் இங்க பாக்கலாங்க. அம்மா இங்க பாக்கலாங்கம்மா. எடுத்தாச்சு.
ம் போங்க
அதனைத் தொடர்ந்து பெண்களுக்கான கையெறி போட்டிகளை துவங்கி வைக்க இருக்கிற அதிகாரிகள் எல்லாம் பதினேழு வயதுக்குட்பட்ட அரசு மேல்நிலைப்பள்ளி
ம் ம்
அரசு மேல்நிலைப்பள்ளி தோகைமலை அணியினரும் அதனை எதிர்த்து வீனஸ் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி அணியினரும் விளையாட உள்ளார்கள். மாணவிகளை அறிமுகம் கண்டு போட்டிகளை மேல்நிலைப்பள்ளி தோகைமலை அணியினரும் அதனை எதிர்த்து வீனஸ் மெட்ரிக் பள்ளி கரூர். விளையாட்டு வீரர்களை உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தி தொடர்ந்து போட்டிகளை நடத்திக் கொண்டிருக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு விளையாட்டு வீரர்களின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இங்கிட்டு வாங்க சார், சார் கொஞ்சம்.
ரெடிமா ரெடிமா ஆறு பேர் உள்ள நிம்மா, சீக்கிரமா.
அதனைத் தொடர்ந்து பதினேழு வயதுக்கு உட்பட்ட மாணவிகளுக்கான போட்டி ஸ்ரீ ராமகிருஷ்ணா மெட்ரிக் பள்ளி முத்தனூர், அதனை எதிர்த்து தெரசா பெண்கள் மேல்நிலைப் பள்ளி காந்தி கிராமம். அணி வீரர்களை அறிமுகம் கண்டு போட்டிகளை துவங்கி வைக்க எங்களுடைய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களை அமைச்சர் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். ராமகிருஷ்ணா மெட்ரிக் பள்ளி முத்தனூர் அணியினரையும் புதிய தெரசா பெண்கள் மேல்நிலைப் பள்ளி அணியினரையும் அறிமுகம் காணும் நிகழ்வு. பதினேழு வயதிற்குட்பட்ட மாணவிகளுக்கான கையமுப்பந்து போட்டி ராமகிருஷ்ணா மெட்ரிக் பள்ளி முத்தனூர் தற்சமயம் புதிய தெரசா பெண் அணி வீரர்களை அறிமுகம் கண்டுள்ளார்கள். தெரசா பெண்கள் மேல்நிலைப் பள்ளி கரூர்.
The next under seventeen girls throw ball section. The second semi-final match, Sankarapapuram versus Velliyanai, G G versus Velliyanai.
Sri Ramakrishna matric பள்ளி Muthanur. Sri Ramakrishna matric பள்ளி முத்தனூர்.
The next under fourteen girls throw ball section, Karur Vetri Vinayaka versus
captain சுடியாப்பா, captain வாமா.
Saint Anne's Kallanai versus K S B. Under fourteen girls throw ball section, K S B Thulasi Parambu versus Saint Anne's Kallanai. The both team please get ready.
ஏய் கூப்பிடியா, ஓடிவாமா, சீக்கிரம் வாமா. வாமா captain வாமா.
Sangarapapuram sir ரெடியா இருங்க, அடுத்த உங்களுக்கு
கேப்டன் யாருமா?
அது மேலே கேலரிங்க.
அந்த கேலரிக்கு வந்துருங்க. கேலரிக்கு அபிஷேக் வர்றாரு. கொக்கோ கேஸ் கொக்கோ கேஸ் மட்டும் அந்த கேலரிக்கு வந்துருங்க. நெக்ஸ்ட் அண்டர் செவன்டீன் கேர்ள்ஸ்ல வெள்ளனை ரெடி ஆகுங்க. வெள்ளனை கேர்ள்ஸ் என்ன சார் கேலரிக்கு போயிடலாம் சார்.
கொஞ்சம் வழி விடுங்க சார். சார்
பதினான்கு வயதிற்கு உட்பட்ட கையொப்பு பந்து போட்டி கொங்கு வேளாளர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி அணியினரும் மார்னிங் ஸ்டார் உயர்நிலைப்பள்ளி அணியினரும். கொங்கு வேளாளர் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி கரூர், மார்னிங் ஸ்டார் உயர்நிலைப்பள்ளி கரூர்.
அபிஷியல்ஸ் நில்லுங்கப்பா. டீச்சர்
Under fourteen girls Little Angels versus Equiters. இந்த டீம் ரெடியா இருங்க. Under fourteen girls Equitas versus Little Angels, களம் எண் ஒன்று தயாரா இருங்க கேர்ள்ஸ்.
ஏத்துங்க ஏத்துங்க.
பதினான்கு வயதுக்கு உட்பட்ட பெரியார் ஈவேரா நொய்யல் அணியினருக்கும் செயின்ட் ஆன்ஸ் கல்லடை அணியினருக்கும் அரையிறுதி போட்டி தற்போது துவங்க உள்ளது. போட்டிக்கான மாணவிகள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது அவர்களுக்கு முதல் அழைப்பு.
ரெடி ரெடி. ஆறு பேர் என்னமா டீச்சர்? ஆறு பேர்.
தம்பி, யூனிஃபார்ம் போட்டவங்க அந்த கேலரிக்கு போங்க. பாபு சார் அடுத்து வர்றாரு. அங்கே அங்கே பாருங்க, கொக்கோ கேஸ் அங்கே போட்டு வந்துருங்க. கொக்கோ கேஸ் அங்கே போட்டு வந்துருங்க. அடுத்து வர்றாரு, சீக்கிரம். ஒரு நிமிஷம், யூனிஃபார்ம் போட்டு அந்த கேலரிக்கு போங்க.
ஆதிபுரியூர் டீம் தவிர மற்ற டீம் எல்லாருமே மேல கேலரிக்கு போங்க.
மேலே இல்லை.
மாணவிகளுக்கு ஒரு அறிவிப்பு. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போட்டிகளை தவிர மற்ற பிரிவு மாணவ மாணவ டீம் இருக்கீங்கல்ல, ஆடிக்கொண்டிருக்கும் அணிகளை தவிர மற்ற அணியினர் தயவு செய்து ஒரு ஒரு நிமிடம் கேலரிக்கு வந்துட்டு போங்க.
போம்மா, நில்லுமா, நில்லு.
அப்படி ஓடியாங்க.